ஏன் மக்களுக்கு இந்த விஷயம் தெரியல ஆஹ், அல்லது புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நான் ஒரு இருபதாயிரம், பதினஞ்சாயிரம் அல்லது நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்தில் என்னோட லைஃப் மொத்த டைமும் வயோதிகம் ஆயிடும். அது உறுதி, மாற்றம் இல்லை. அடுத்ததா நம்ம இந்த இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துல சேர்த்து வச்ச இந்த பணம் அப்படிங்கிறது இந்த டைம்லயே கரைஞ்சிடும். ஏன்னா மேரேஜ், எஜுகேஷன் ஃபீஸ், வீடு வாங்குவோம், இஎம்ஐ போட்டு நிறைய. மூணாவதா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அன்எக்ஸ்பெக்டடாக வரும். நாலாவது, ஏன் ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல இருந்து மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் போகிறதுல இந்தியன் பீப்புள் ஏன் தயங்குறாங்க அண்ட் ஏன் அதை பற்றி யோசிக்கிறது கூட ஆம்,
பின்வாங்குறாங்க.
அந்த ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கு மக்களுக்கு. இந்த இந்த புரிதல் வந்து இருந்தும் இல்லாமல் இருக்கிறாங்களா, இல்லை இருந்து சரியான தேடல் இல்லாமல் சரியான பாதையை தெரியாம இருக்கிறாங்களா? ஒரு ஆர்டிக்கல்ல படித்தேன், eighty nine percentage of Indian populations are not taking two incomes. அப்போ எண்பத்தி ஒன்பது சதவீத இந்தியர்கள் அனைவருமே ஒரே ஒரு வகையான, என்ன அட்வொகேட்னா அட்வொகேட், இன்ஜினியர்னா இன்ஜினியர், பிஸ்னஸ் மேனா பிஸ்னஸ், ஒரே ஒரு வகையான இன்கம்லேயே தான் இருக்கிறாங்க. இது ஏன் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.